அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கூழ் வடகம் வத்தல். வத்தல் வந்து ஒரு ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்ப கஷ்டமே பட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து ரேஷன் அரிசியை நல்லா கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருங்க. அப்போ நம்ம வெயில் எப்போல்லாம் வருதோ அந்த சமயத்துக்கு நம்ம எடுத்து கிண்டி போட்டாலே ஈஸியாகிடும். என்ன அளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் டம்ளரோ இல்லை ஒரு கிண்ணமோ இல்லை ஏதோ ஒரு கப்புனாலேயோ எதனாலும் நீங்கள் எடுக்கிறீங்களோ. நான் இன்றைக்கி ஒரு பெரிய சட்டியில் எடுத்தேன். அதனால எனக்கு இவ்வளோ மாவு வந்துச்சு. ஏன்னா ஒரு சட்டி எடுத்தீங்கன்னா 7 சட்டி தண்ணி எடுக்கணும். அதனால இவ்வளோ வந்துச்சு. நான் வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக போட்டு பார்க்கணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துட்டு அதுலேருந்து 7 டம்ளர் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி மாவை நல்லா கட்டிப்படாத அளவுக்கு கரைச்சிருங்க. கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் 5 டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த கரைச்சி வச்சிருக்க மாவையும் ஊற்றி நீங்கள் நல்லா கிண்டணும். உப்பு கம்மியாக, ரொம்ப கம்மியாக போட்டுங்க. ஏன்னா வத்தல் காயும் போது உப்பு வந்து அதிகரிக்கும். அதனால் உப்பு ரொம்ப கம்மியாக போட்டுக்குங்க. அதே போல் மிளகாய் ஒரு 10 போல் அரைச்சி போட்டுக்குங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாற் போல் மிளகா பச்சை மிளகானையும் கூட குறைச்சி நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம். சீரகம் அப்படியே சும்மாவே நீங்கள் போட்டுடலாம். போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கரைச்சி வச்சு அதெல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ நமக்கு இதை நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம். ரெடி ஆகிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, ஆறிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி நான் காமிச்சிருக்கேன், அது கொஞ்சம் ஆறாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நம்ம இந்த ஆறுனது எல்லாத்தையும் இப்போ ஒரு கரண்டி வச்சு இப்போ நம்ம ஒரு படுதா இல்லை நீங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரு இல்லை வத்தல் போட கவர் கிடைக்குது, அது அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா ரேஷன் கொடுக்குற அந்த வேஷ்டி சேலை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை கூட நல்லா தண்ணியில் புழிஞ்சிட்டு போட்டு விரிச்சிடுங்க. மாடியில் நல்லா வெயில மாடியில் போட்டுட்டு இந்த கரண்டினால அள்ளி அள்ளி வச்சிங்கன்னா சூப்பராக இது மாதிரி காஞ்ச பிறகு இந்த மாதிரி நமக்கு வத்தல் கிடைக்கும். அது இப்படி நீங்கள் என்ன சூடு காட்டி போட்டு எடுத்தீங்கன்னா இவ்வளோ அப்பளம் மாதிரி சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளருக்கு ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பெரிய சட்டி இது பண்ணலாம். Thanks for வாட்சிங்.